மனிதன் மலத்தை கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு 3 லட்சம் தொழிலாளர்கள் இந்தியன் ரயில்வே என்கிற இந்த ரயில்வே துறையில் இன்னும் மலத்தை கையால் அள்ளும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம் கூறுகிற உண்மை. இந்தியா காந்தியடிகளின் பார்வையில் எப்படி தெரிகிறது, இந்தியா புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் எப்படி தெரிகிறது என்பதுதான். இவர்களுக்கு ஹரிஜன் என்று பெயர் சூட்டுவது பாழடைந்த கட்டடத்திற்கு வெள்ளை பூசுவது போல் இருக்கிறதே தவிர அந்த கட்டிடத்தை மாற்றி அமைப்பதாக இல்லை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கம். இந்த நாடகங்களை மறுபடியும் தலித்துகளின் வீதிகளில் தான் போட முடியும், பொது இடங்களில் போட முடியாது. ஆக சாதி ஒழிய வேண்டும் என்கிற குரல் கூட சேரிகளில் மட்டும்தான் ஒலிக்கிறது, சேரி அல்லாத இடங்களில் ஒலிக்கவில்லை. சாதி தூய்மையை இங்கே வலியுறுத்துகிறார்கள். அதனால்தான் ஆணவ கொலைகள். நம்முடைய நோக்கம் அதிகாரத்திற்கானதாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டம் என்பது அதிகாரத்திற்கான போராட்டமாக இருந்தால் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும். இங்கே எல்லா வேலைகளும் சாதியின் பெயரால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. திறமை இங்கே கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்கிற வசனம்.
உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனையான உண்மை. எஸ்சி என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும், நல்லது. இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கிக் கொள்ளட்டும்.
தலித் மக்களுக்காக அவர் நின்று போராடவில்லை என்றால் இன்று இந்தியாவிலே 1000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. ஒன்று கல்வி, இரண்டாவது கல்வி, மூன்றாவது கல்வி. 2000 ஆண்டுகளாக இந்த கயறாலே கட்டி போட்டிருக்கிறீர்கள் என்று வசனம் வருகிறது. அல்ல 4 ஐயர் போயிடுறாரு, மிச்சம் ஒரே ஒரு ஐயர் மட்டும் நின்றுகிட்டு இருக்கிற போது அந்த வசனம் முடிஞ்ச உடனே காரி தூணு துப்புற அந்த சீன் இருக்கு. அரசு மட்டங்களிலேயும் அதிகாரிகள் மட்டங்களிலேயும் எல்லா மட்டங்களிலேயும் மனமாற்றத்தை கொண்டு வந்து இந்த இழிதிகை நிலைமையை போக்குவதற்காக எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே இல்லாமல் செய்ததற்கு.
எங்களுடைய வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். வலி என்பது இந்த சாதிய வலி. சாதிய வலி வந்து ரொம்ப கொடுமையான வலி. இந்த நாடக வடிவத்தை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போகிற வேலையை நீங்கள் தான் செய்யணும். அடிமை என்பதை அவனுக்கு கற்பி அவன் கிளர்ந்தெழுவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிமை என்பதை கற்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நமக்கு. இன்னும் வந்து நம்ம கிளர்ந்து எழவே இல்லை. உரிமையை நாம எடுத்துக்கலாம். உரிமை எனது உரிமை.
இங்கே சாதி அமைப்பு இருக்கிற வரையில் இழிவு என்பது தொடரும் என்பதை மிகச்சிறப்பான முறையிலே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உள்ளபடியே நான் என்ன பேசுவதென்று தெரியாமல் நிற்கிறேன். இந்த மாதிரி நாடகம் சினிமா பார்க்கிற போது வழக்கமாக நான் உறங்கி விடுவதுண்டு. மேடையில் அமருகிற போதுதான் நமக்கு சற்று ஓய்வு. இன்றைக்கு ஒரு நொடி கூட கண்ணயராமல் இந்த நிகழ்வை நான் பார்த்திருக்கிறேன். தொடர்ந்து ஒரு வாரம் இரவு பயணம். நேற்று இரவு கூட நான் உறங்க முடியவில்லை. அதிகாலை விமானம் பிடித்து மதுரைக்கு போய் இன்றைக்கு மேலவளவு படுகொலை துயர நாள். இந்த நினைவிடத்திற்கு போய் அஞ்சலி செலுத்திவிட்டு அடித்து பிடித்து விமானம் பிடித்து நான் இந்த நிகழ்வுக்காக ஓடி வந்தேன். வருகிற போதே 2 மணி நேர நிகழ்ச்சி என்று ஏற்கனவே என்னை வந்து அழைப்பு விடுத்த தோழர் பாரதி, தம்பி உதயா, மற்ற நிர்வாகிகள் 2 மணி நேரம் என்று சொன்னபோது எனக்கு 2 மணி நேரம் எப்படி நாம் அமர முடியும் அரங்கத்தில், சரி நல்லா தூங்குவதற்கு ஒரு வாய்ப்பு என்று நினைத்தேன். அப்படி ஒரு அச்சம் இருந்தது எனக்கு. பல இடங்களில் என்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணீர் பெருகியது. உள்ளபடியே என்னால் அதை ஒரு நாடகமாக மட்டுமே பார்க்க முடியவில்லை. அதில் ஈடுபட்ட ஒவ்வொருவரின் பாத்திரமாகவே நான் மாறிப்போனேன். ஏனென்றால் இது பற்றி எனக்கு ஏற்கனவே ஒரு வழி உண்டு. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ரயில்வே பட்ஜெட் தாக்கல் செய்த நேரத்தில் மனிதன் மலத்தை கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே சொல்லப்படவில்லை என்று எழுந்து சத்தம் போட்டேன். என்னை யாரும் பொருட்படுத்தவில்லை. உடனே நான் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தேன். மலம் அள்ளும் கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்திய ரயில்வே குறைந்தபட்சம் அக்கறை கூட காட்டவில்லை என்று வெளியில் வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தேன். இரு அவைகளையும் இணைத்து குடியரசுத் தலைவர் உரையாற்றிய போது இந்த மனித மலத்தை மனிதனே அள்ளும் அவலத்தை துடைப்பதற்கு இந்த அரசு கரிசனம் கொண்டிருக்கிறது என்று அவருடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார். அதைத்தான் நானும் என்னுடைய உரையில் சுட்டிக்காட்டினேன். குடியரசுத் தலைவர் சொன்னதை கூட இந்தியன் ரயில்வே பின்பற்றவில்லையே என்று வேதனைப்பட்டேன்.
3 லட்சம் தொழிலாளர்கள் இந்தியன் ரயில்வே என்கிற இந்த ரயில்வே துறையில் இன்னும் மலத்தை கையால் அள்ளும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம் கூறுகிற உண்மை. இது அல்லாமல் கிராமப்புறங்களில் ஜமீன்தார்கள், வடமாநிலங்களில், தமிழகத்தில் இப்போது நாம் அப்படி காணவில்லை. ஆனால் 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரையிலே பந்தல்குடி என்கிற இடத்தில் பார்த்தேன். அதிர்ச்சியாக இருந்தது. இன்னும் ட்ரை லெட்ரின் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினேன். 90களின் தொடக்கத்தில் இருந்தது உலர் கழிப்பிடம். அதாவது தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்ய முடியாது. உட்கார்வதற்கு இடம் வைத்திருப்பார்கள். உட்காருகிறவன் உட்கார்ந்த பிறகு எழுந்து போய் விடுவான். ஆனால் அதை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை ஊற்ற முடியாது. ஃபிளஷ் அவுட் என்பது கிடையாது. அதுதான் உலர் கழிப்பிடம். இந்தியாவில் வடமாநிலங்களில் இன்றைக்கும் ஜமீன்தார்களின் இல்லங்களில், பெரிய நிலக்கிழார்களின் இல்லங்களில் அது இருக்கிறது. ஆகவே மலத்தை மனிதன் கையால் அள்ளுகிறான் என்பது இந்த தேசத்திற்கு தலைக்குனிவு என்று நான் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். மிகுந்த அந்த வேதனை எனக்குள் இருந்த காரணத்தினால், அந்த வலி இருந்த காரணத்தினால் இந்த காட்சி அமைப்பு ஒவ்வொன்றும் என் கண்களை கலங்கச் செய்தது. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளபடியே நான் அதில் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த அளவுக்கு இந்த காட்சி அமைப்பு மிகச் சரியாக இருந்தது. இந்த அரசமைப்பு இந்த சாதி அமைப்போடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் ஆட்சியாளர்கள் சாதி அமைப்புக்கு எதிராக வாய் திறக்க முடியாத சக்திகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ புதிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து இந்த அரசை, இந்திய அரசை வல்லரசாக ஆக்கப் போகிறோம் என்று மோடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையில் இந்த மனித மலத்தை மனிதனே அள்ளும் அவலத்தை துடைப்பதற்கு அவர்கள் கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. ஸ்வச் பாரத் என்றவர்கள் சொன்னது கூட கூட்டுகிற வேலை, பெருக்குகிற வேலை, கழுவுகிற வேலை ஒன்றும் இழிவானதல்ல, அது புனிதமானதுதான், அது தொடரட்டும் என்று மறைமுகமாக அவர்கள் அறிவிப்பதை போல்தான் அது அமைந்திருக்கிறது. அதை நியாயப்படுத்துவது போல்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே ஆட்சியாளர்கள் யாராயிருந்தாலும் இந்த சமூக கட்டமைப்பில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த விரும்பாதவர்கள், துணியாதவர்கள்.
இந்த நாடகம் அதை மிக தெளிவாக அம்பலப்படுத்தியது. நீதித்துறையை சாடியது. அதிகாரிகள், IAS IPS படித்த அதிகாரிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை மாறி மாறி பின்னால் அடியாட்களை போல் நின்றார்கள் என்கிற காட்சி நமக்கு உணர்த்தியது. மழை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம், ஆனால் அது எங்களுக்கு நரகம், அது நாற்றத்தை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. மழை வந்தாலே நாங்கள் வெறுக்கிற நிலையில் இருக்கிறோம் என்று சொன்ன அந்த காட்சி மிகவும் என்னை பாதித்தது. ஆழ் மனதை அது பாதித்தது. ஒவ்வொரு காட்சி அமைப்பும் ஒவ்வொரு செய்தியை நமக்கு சொன்னது. ஒட்டுமொத்தமாக காந்தியடிகளுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இடையிலே நடந்த உரையாடலை இதுதான் இந்திய வரலாறு என்று சொல்லுகிற வகையில் அமைத்திருந்தார்கள். இதுதான் இந்திய வரலாறு. இந்தியா காந்தியடிகளின் பார்வையில் எப்படி தெரிகிறது, இந்தியா புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் எப்படி தெரிகிறது என்பதுதான். ஆகவே இங்கு இரண்டே பார்வைதான், ஒன்று அம்பேத்கர் பார்வை, இன்னொன்று காந்திய பார்வை. அந்த காந்தியையும் ஏற்றுக்கொள்ளாத அதிதீவிர சாதியவாதிகள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்கள் கையில் தான் இன்றைக்கு ஆட்சி சிக்கி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தீண்டாமை ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை. சாதி ஒழிப்பு என்பதன் மூலம்தான் தீண்டாமையை ஒழிக்க முடியும். அதுதான் இங்கே அடிப்படை கருத்தியல். காந்தியடிகள் தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று சொன்னார். சாதி மனித நேயத்திற்கு எதிரானது என்று சொல்லவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நீங்கள் இவர்களுக்கு ஹரிஜன் என்று பெயர் சூட்டுவது பாழடைந்த கட்டடத்திற்கு வெள்ளை பூசுவது போல் இருக்கிறதே தவிர அந்த கட்டிடத்தை மாற்றி அமைப்பதாக இல்லை என்று குறிப்பிட்டார். இரண்டு பேருக்கும் இடையிலே நடந்த ஒரு கோட்பாட்டு மோதல் அது. ஆக அதையெல்லாம் இன்றைக்கு மிக நுட்பமாக நம்முடைய தோழர்கள் சாதாரணமான காட்சி அமைப்புகளில் வசனங்களில் கொண்டு வந்திருந்தார்கள். பேச நிறைய இருக்கிறது. நான் தோழர்கள் சொல்லி முடித்த போது சாதியை ஒழிக்காமல் இந்த இழிவை ஒழிக்க முடியாது என்கிற கருத்தை வலியுறுத்திய போது, அழுத்தமாக கூறிய போது, எனக்கு 1990இல் நான் முதன் முதலாக இந்த இயக்க தலைமை ஏற்ற போது பேனா எடுத்து எழுதிய முதல் முழக்கம் நினைவுக்கு வந்தது. இந்த இயக்க தலைமையை நான் ஏற்றபோது மதுரையிலே 1990 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தலைமை பொறுப்பை ஏற்ற பின்னர் ஒரு துண்டறிக்கை எழுதுவதற்காக நான் எழுதிய முதல் முழக்கம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கம்.
சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த 3 மணி நேர நாடகமும் இங்கே அரங்கேறியது. பாராட்டுவதற்கு சொற்கள் இல்லை. இதை இன்னும் கொஞ்சம் நேரத்தை சுருக்கி எல்லா வீதிகளிலும் இதை நாம் போட்டாக வேண்டும், எல்லா கிராமங்களிலும் இந்த நாடகத்தை அரங்கேற்றியாக வேண்டும். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இந்த நாடகங்களை மறுபடியும் தலித்துகளின் வீதிகளில் தான் போட முடியும், பொது இடங்களில் போட முடியாது. காவல்துறையினர் யாரும் அனுமதி தரமாட்டார்கள். திரைப்படமாக எடுத்தால் கூட ஓட்ட அனுமதிப்பார்களா என்று தெரியாது, அதை திரையிட முடியுமா என்று தெரியாது. ஆக சாதி ஒழிய வேண்டும் என்கிற குரல் கூட சேரிகளில் மட்டும்தான் ஒலிக்கிறது, சேரி அல்லாத இடங்களில் ஒலிக்கவில்லை. சாதியை எதிர்த்து போரிடுவோம் என்கிற குரல் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே மட்டும்தான் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. சாதியை நடைமுறைப்படுத்துகிறவர்களிடையே இந்த கருத்து இன்னும் போய் சேரவில்லை, இந்த அவலம் போய் சேரவில்லை. இதை நியாயப்படுத்துகிறார்கள், சாதி தூய்மையை இங்கே வலியுறுத்துகிறார்கள். அதனால்தான் ஆணவ கொலைகள். ஆக அதற்குள் நான் நுழைந்தால் நீண்ட நேரம் பேச வேண்டி வரும், தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சின்ன மாற்று கருத்தையும் நான் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது முரண்பாடான கருத்தல்ல, ஆனால் நான் சொல்ல வேண்டிய கருத்து. இந்த வசனங்களில் சின்ன சின்ன திருத்தங்களை செய்தால் கூட அது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இரண்டே இரண்டு கருத்து தான். ஒன்று, தோழர் செல்வா பேசுகிற போது என்று கருதுகிறேன், அவர் சொன்னார், நாங்கள் சொத்துக்காகவோ அதிகாரத்திற்காகவோ இந்த போராட்டத்தை நடத்தவில்லை, எங்கள் மாண்புகளை பாதுகாப்பதற்காகத்தான் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னார். நம்முடைய நோக்கம் அதிகாரத்திற்கானதாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டம் என்பது அதிகாரத்திற்கான போராட்டமாக இருந்தால் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும். சாதியை மோடியால் ஒழிக்க முடியாது, அம்பேத்கரியத்தால் தான் ஒழிக்க முடியும், காந்தியத்தால் ஒழிக்க முடியாது. சாதி அமைப்பை ஒழிக்கக்கூடிய வல்லமை புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளுக்குத்தான் இருக்கிறது. அதனால்தான் ராம்நாத் கோவிந்தை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்த அரை மணி நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். அவர் RSS இயக்க தொண்டரே தவிர அம்பேத்கர் சிந்தனையாளர் அல்ல, ஆகவே அவரை நாங்கள் தலித்தாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்ததற்கு அதுதான் காரணம். ஆகவே ஒடுக்கப்பட்டவர்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதாகத்தான் நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அமைய வேண்டும், ஒவ்வொரு நகர்வும் அமைய வேண்டும்.
அதுதான் சாதி ஒழிப்புக்கான ஒரு வழிமுறை, ஒரு ப்ராசஸ். அரசியல் சக்தியாக இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் மாற வேண்டும். அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய வலிமையை இவர்கள் பெற வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்கள் இடதுசாரிகளாகவும் இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளாகவும் இருக்கலாம். ஆனால் சாதி ஒழிப்பு சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். இங்கே இதை இயக்கிய தோழர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்களும் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களும் தான் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்களால் தான் இப்படி ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும். எனவே இது முதல் ஒரு வேண்டுகோள். இரண்டாவதான வேண்டுகோள், மிகச் சரியான வாதம். ஆனால் அது இந்த இடஒதுக்கீட்டு சமூக நீதி கொள்கைக்கு எதிரானவர்களுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக அந்த வாதம் அமைகிறது. எந்த வாதம் என்றால், இங்கே எல்லா வேலைகளும் சாதியின் பெயரால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது, திறமை இங்கே கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்கிற வசனம். இதுதான் சமூக நீதிக்கு எதிரானவர்களின் வாதமாகவும் இருக்கிறது. தகுதி திறமை என்பதுதான் சமூக நீதிக்கு எதிரான சிந்தனையாளர்களின் வாதமாக இருக்கிறது. ஏன் தாழ்த்தப்பட்டவன் என்பதற்காக நீ அவனுக்கு முன்னுரிமை தருகிறாய்? ஏன் பிற்படுத்தப்பட்டவன் என்பதற்காக சாதி அடிப்படையில் முன்னுரிமை தருகிறாய்? சாதி அடிப்படையில் தரக்கூடாது, தகுதி திறமை அடிப்படையில் தான் வேலை வாய்ப்பையும் அதிகார பகிர்வையும் தர வேண்டும் என்று அவர்களும் வாதிடுகிறார்கள். அந்த வாதத்திற்கு நம்முடைய இந்த வசனங்கள் வலு சேர்ப்பதாக அமைந்துவிடும். இதில் என்ன மாற்றம் செய்ய வேண்டுமோ அந்த மாற்றத்தை செய்வது நல்லது என்கிற இந்த இரண்டு வேண்டுகோளை வைத்து மிகச் சிறப்பான புரட்சிகரமான இந்த நாடகத்தை ஒருங்கிணைத்த நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜெய்பீம் மன்றத்தை சார்ந்த அத்தனை தோழர்களையும் கலைஞர்களையும் நெஞ்சார பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்ன கருத்துக்களையே நானும் திரும்ப பேசிவிடுவேனோ என்று எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. காரணம், இங்கே பேசியவர்கள் யாருடைய பேச்சும் எங்களுக்கு கேட்கவில்லை. அப்படி ஏதும் நிகழ்ந்தால் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். நாடகமே எல்லாவற்றையும் பேசிவிட்ட பிறகு தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். இந்த நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அது இந்த அரங்கிற்கு உரியதாக நான் கருதவில்லை. காரணம், இந்த அரங்கில் கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய சாதி எதிர்ப்பு போராளிகள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கூடுதலான சொல்லாக இருக்கலாம். ஆனாலும் இந்த உணர்வு உடையவர்கள் கூடியிருக்கிறோம். இப்படி உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனையான உண்மை. எனவே 99% கூடுதலாக இருக்கிற மக்கள் இது பற்றிய செய்திகளை அறியாமல் இல்லை, இந்த வலியை உணராமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வெளி உலகில் என்ன கருதப்படுகிறது என்றால், எஸ்சி என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும், நல்லது, இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கிக் கொள்ளட்டும், வேண்டாம் என்று நாம் சொல்ல.
ஏன் யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் என்று சில பேர் கேட்கலாம். யாரும் இந்த பணியை செய்ய முன்வராத காரணத்தினாலே நான் என் தோள் மேல் போட்டுக்கொண்டு இந்த பணியை தொடர்கிறேன் என்று பெரியார் ஒருவர் சொன்னார். அது மாதிரி நாடு முழுவதும் நடக்கிற இந்த அவலங்களை சுட்டிக்காட்ட சகோதரர் ரஞ்சித்தாக இருக்கட்டும், ஜெயராணியாக இருக்கட்டும், ஸ்ரீநிதி சுந்தரமாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இந்த பணியிலே ஏன் கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் வேறு யாரும் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே இந்த அவலங்களை வெளிக்கொண்டு வர நாங்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறோம் என்கிற விதத்திலே இதை செய்திருக்கிறார்கள். யாராவது ஒரு காலகட்டத்தில் செய்துதான் ஆக வேண்டும். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த பணியை இந்த மக்களுக்காக, தலித் மக்களுக்காக அவர் நின்று போராடவில்லை என்றால் இன்று இந்தியாவிலே 1000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. ஒரு சின்ன விஷயம் கருத்து, நான் கூட நம்ம சகோதரர் சிபிஎம் தலைவர்களிடத்தில் நான் பேசும்போது கேட்டேன், ஜாதி ஒழிப்பு நிகழ்ந்தே ஆக வேண்டும், நடந்தே ஆக வேண்டும். அத சில என்ன சிக்கல் கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ரிசர்வேஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்ப நீங்க வந்து எம்எல்ஏக்கள் ரிசர்வ் தொகுதியில் நின்று தலித் சட்டமன்ற உறுப்பினர்கள், எஸ்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள் வச்சுங்க. அப்படி ரிசர்வேஷன் நீக்கப்பட்டால் இன்றைக்கு இருக்கிற சமூக அமைப்பில் அதற்கான வசதி வாய்ப்புகளோடு இந்த சமுதாயம் முன்னேறிவிட்டதா என்றால் இன்னும் முன்னேற வேண்டும். அதாவது லெவல் ஃபீல்டு, பிளேயிங் ஃபீல்டு என்பார்கள். சமதளத்தில் இருந்து சமமா விளையாடக்கூடிய அந்த வாய்ப்புகள் வரணும். ரிசர்வேஷன்ல வந்து கலெக்டர்ஸ், எஸ்பி இந்தியா முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர் எல்லாம் வர்றாங்க. அறிவாற்றல்ல குறைச்சது கிடையாது. அறிவாற்றல்ல எத்தனையோ ஐயர்கள்லாம் இருந்தாங்க, சீனியர் அட்வொகேட்ஸ்லாம் இருந்தாங்க. அரசியல் சட்டத்தை வகுப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஆள் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த அரசியல் சட்டத்தில் பல பேர் உறுப்பினராக இருந்தாலும் அந்த குழுவிலே அதை முழுமையும் செய்த, முற்றிலுமாக செய்தது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவருடைய அறிவாற்றல் தான் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கியது. அதனால குலத்தாலே பிறப்பாலே அறிவு எவனுக்கும் வர்றதில்லை. அது சந்தர்ப்ப சூழ்நிலையாலே உழைப்பாலே வர வேண்டிய ஒன்று. இந்த சமுதாயம் அதற்கான சூழலில் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக நான் இன்னமும் சொல்லுவேன், முதல்ல ஜாதி மதம் எல்லாம் ஒழியணும்னா அடிப்படையில் அது வசதி வாய்ப்புகள் கூட எல்லாமே மாற்றங்கள் வேண்டும் என்றால் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டியது 1, 2, 3 என்று வரிசைப்படுத்தினால் நான் சொல்லுவேன், 1 கல்வி, இரண்டாவது கல்வி, மூன்றாவது கல்வி. என்ன விலை கொடுத்தேனும் என் குடும்பத்து பிள்ளைகளை நான் பட்டதாரி ஆக்குவேன். சாதாரணமாக இது போன்ற கேவலமாக மதிக்கப்படுகிற தொழில்களிலே அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த சூழல் இல்லாத விதத்திலே கல்வி மூலம் இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு குடும்பமும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய மன்றாடுதலாகும். இந்த நாடகத்தை நான் உள்ளபடியே போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகளில் சில சின்ன சின்ன திருத்தங்கள் செய்யலாம். அதனால் அது மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி, ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி, கைதட்டுற மாதிரி இருக்கிறது. கைதட்டுற மாதிரி இருக்கிற விஷயங்களே கூட மற்றவர்களுக்கு வெறுப்பை தருகிற விதத்திலே ஒன்று ரெண்டு இருக்கக்கூடாதுங்கிற காரணத்தினாலே, உதாரணமா நாலஞ்சு ஐயர் வர்றாங்க, பூணூல் போட்டுக்கிட்டு மந்திரம் சொல்றாங்க. அது முடிச்ச உடனே இந்த கயிறு என்பது பழைய கயிறு, 2000 ஆண்டுகளாக இந்த கயிறாலே கட்டி போட்டிருக்கிறீர்கள் என்று வசனம் வருகிறது. அல்ல 4 ஐயர் போயிடுறாரு, மிச்சம் ஒரே ஒரு ஐயர் மட்டும் நின்றுகிட்டு இருக்கிற போது அந்த வசனம் முடிஞ்ச உடனே காரி தூடு துப்புற அந்த சீன் இருக்கு. அந்த அந்த ஒத்த ஐயரையும் போய் சொல்லிட்டு துப்பலாம். துப்புறதுல எனக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஒரு ஆள் நின்றுட்டே இருக்கார் இல்லையா, அதை பண்ணாம போனா நீங்க இந்த நாடகம் வந்து எல்லாரும் பார்க்கணும். எல்லா சமுதாய மக்களும் பார்த்து திருந்துவதற்கு அச்சாரம் போடக்கூடிய ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய நாடகமாக இந்த நாடகம் அமைய வேண்டுமே தவிர இதை நாமே பார்த்து நாமளே கைதட்டுறதுக்காக நாடகம் அல்ல. மக்களிடத்திலே மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மக்களிடத்திலே மட்டுமல்ல, அரசு மட்டங்களிலேயும் அதிகாரிகள் மட்டங்களிலேயும் எல்லா மட்டங்களிலேயும் மனமாற்றத்தை கொண்டு வந்து இந்த இழிதகை நிலைமையை போக்குவதற்காக எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே இல்லாமல் செய்ததற்கு அச்சிடும் வித்திடும் நாடகமாக இந்த நாடகம் அமைய வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு வந்த எல்லா தோழர்களுக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிறைய இயக்குநர்கள், அப்புறம் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன், அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க. தாமிரா அண்ணன், ஜெகநாதன் சார், அப்புறம் வந்து மீரா கதிரவன், இந்த மாதிரியான, அப்புறம் சுசீந்திரன், இந்த மாதிரி வந்து சினிமா சார்ந்த பிரபலங்கள் கூட வந்து இந்த நாடகத்தை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இதோட நோக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப எளிமையானது தான். எங்களுடைய வலியை மற்றவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். வலி என்பது இந்த சாதிய வலி, சாதிய வலி வந்து ரொம்ப கொடுமையான வலி. அந்த வலியை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மட்டும் பிறந்தா மட்டுமே வந்து அனுபவிக்கக்கூடியது கிடையாது. நீங்களும் வந்து இதை அனுபவிங்க அப்படின்றது தான் நம்ம ஆர்ட் மூலமாக சொல்ல வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டுருக்கோம். இந்த நாடக வடிவத்தை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போகிற வேலையை நீங்கள் தான் செய்யணும். ஏன்னா வந்து இவங்க ஜெபி மன்றமும் மற்றும் ஸ்ரீஜித் தோழர்களும் வந்து இந்த நாடகத்தை பல்வேறு இடங்கள்ல மேடை ஏற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதை வந்து நம்ம ஒவ்வொரு நகரங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் வந்து இந்த நாடகத்தை வந்து நம்ம வந்து மேடை ஏற்றலாம். அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவைப்படுது. ரொம்ப சிம்பிள் தான். அடிமை என்பதை அவனுக்கு கற்பி அவன் கிளர்ந்தெழுவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிமை என்பதை கற்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நமக்கு. இன்னும் வந்து நம்ம கிளர்ந்து எழவே இல்லை. தொடர்ந்து வந்து நான் அடிமை, நான் அடிமை, நான் அடிமைன்னு சொல்றதுல இல்லை, நம்முடைய உரிமை யார்கிட்ட போயிட்டு கேட்குறோம் அப்படின்றது வந்து நிறைய கொஸ்டின் இருக்கு. உரிமையை இன்னொருத்தங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய உரிமை நான் இப்படி இருக்கணும் அப்படின்றத நான் என்னுடைய வாழ்வின் அடிப்படையில் நான் இதை செயல்படுவேன், செயல்படுத்துவேன் அப்படின்றது தான் நமக்கு தேவையான ஒரு அவசியமான ஒரு இந்த நேரத்தில் ஒரு கொள்கையா முடிவா நம்ம எடுக்க வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உரிமையை நாம எடுத்துக்கலாம். உரிமை எனது உரிமை, ஓகேவா? இதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்றது. தயவு செஞ்சு இந்த பிரச்சனை கையால் மலமல்லும் இழிவு அப்படின்றது இன்னியும் வந்து தொடரக்கூடாது. இதை முடிவு கட்டணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய நோக்கம், எல்லோருடைய நோக்கம். இதை எல்லார்கிட்டையும் எடுத்து டிஸ்கஷன் ஓப்பன் ஆகணுன்றது மட்டும்தான் இதோட முக்கியமான நோக்கமே. டிஸ்கஷன் மட்டுமே தான் இது பல்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும், பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். இப்போ திவ்யா பாரதி இயக்குன கக்கூஸ் வந்து பெரிய அளவு ரீச் இருக்கு இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட்ரி. ஏன்னா ஆர்ட்டுக்கு மட்டுமே தான் மிகப்பெரிய வலிமை இருக்கு. இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆர்ட்டுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கு. அந்த ஆர்ட்டை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நீலம் ப்ரொடக்ஷனோட மிக முக்கியமான எண்ணம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இவங்க ஜெயராணி கூட சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அதனால இந்த ஆர்ட்டை நம்ம கையில் எடுப்போம். ஆர்ட்டின் மூலமா மாற்றத்தை நம்ம நிறைவேற்றுவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். மாற்றம் வந்தே தீரும். நம்முடைய உரிமையை நம்ம கையில் எடுப்போம். மகிழ்ச்சி.